Hi, I'm Karthika, founder of R K Trust. ரொம்ப நாளைக்கு பின்னாடி எங்கள் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே ஃப்ரீயாக இருந்தோம். அதனால எங்கேயாச்சும் வெளியில போகலாம்னு பிளான் பண்ணோம். அந்த வெளியில போறதுமே நம்ம வெளியில முடியாதவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு. பொதுவா நாங்க எப்படி பிளான் பண்ணுவோம்னா, ஒரு இடத்துல சமைச்சு ரோட் சைட்ல இருக்கவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் கோயில்ல வெளியில இருக்கவங்களுக்கும் அப்படின்னு போய் எங்களோட ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி போய் கொடுப்பாங்க. நாங்க எல்லா ட்ரஸ்ட் மெம்பரும் இந்த டைம் தான் ஃப்ரீயா இருந்தோம். சரி, அதனால நாங்க வெளியில போய் சமைச்சு அங்க இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். சித்திரை திருவிழா டைம் முடிஞ்ச டைம்ன்றனால அழகர் கோவிலுக்கு போகலாம்னு முடிவு பண்ணோம். நைட்டே எல்லாம் பிளான் பண்ணி காலையில அங்க போயிட்டோம். அங்க போனா கூட்டம் அதிகமா இருந்தது. அதனால பிரசாதமா எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உடனே எல்லாமே ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் சமைச்சு பிரசாதம் கொடுத்தோம். பழமுதிர்சோலையில சமைச்சு அங்க இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதமா கொடுத்துட்டோம். ஆனா கீழே வந்து முடியாதவங்களுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். அன்னைக்கு அவ்வளோ பேருக்கு நாங்க பிரசாதம் ரெடி பண்ணோம். ஆனா சமைச்ச ஃபீலே எங்களுக்கு இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்கா பண்ணதுனால ரொம்ப ஜாலியா போச்சு. பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க. சர்வீஸ் மைண்டோட எல்லாருமே டீம் ஒர்க்கா அன்னைக்கு பண்ணது ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேருக்கு பிரசாதம் கொடுக்கறதெல்லாம் வந்து இவ்வளோ இந்த டீம் இருக்கனாலதான் என்னால பண்ண முடிஞ்சது. இந்த டீம் எதுவுமே எதிர்பார்க்காம என்னோட சர்வீஸ் மைண்டோட இவ்வளவு தூரம் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. நான் நினைச்சதை காட்டிலும் எல்லாரும் பெஸ்டா பண்ணி கொடுத்தாங்க. எங்க டீம் மெம்பர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
இதுல பெரிய சந்தோஷம் என்னன்னா, எங்க டீம் வந்து தெரியும் எனக்கு ரெண்டு பேரும் மூணு பேரா போய் ஒரு டீம் ஒர்க்கா பண்றது எனக்கு பெருசா தெரியல. அன்னைக்கு நாங்க அழகர் கோயில் பிளான் பண்ணது எப்படின்னா, ஒரு ஐம்பது பேத்துக்கு நம்ம பிரசாதம் கொடுப்போம் அப்படின்னு தான் நாங்க முடிவு பண்ணி போனோம். ஆனா போனா இருநூத்தி ஐம்பது பேர் முந்நூறு பேர் அங்க இருக்கும்போது எப்படி இதை கொண்டு போக போறோம் அப்படின்னும் போது அதெல்லாம் இல்ல நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் ப்ரெஷராக அந்த மாதிரிலாம் எடுத்துக்காம பண்ணா அந்த முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்குமே பிரசாதம் ரெடி பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து சமைச்சு ஆஹ் பிரசாதம் கொடுத்ததும் சரி, மித்தபடி கோயில சாமி கும்பிட்டு எல்லாமே எங்க ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எல்லாரும் இருந்தது. எனக்கு ரொம்ப சிறப்பா போச்சு.